அவளை எழுந்தருளச் செய்கின்ற இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் பேரருள் பெருங்கருணையை நாம் அனைவரும் பெறுவதற்கான நேரம் இதோ. பம்பை வாத்தியங்கள் முழங்க அம்பாள் மிக ஆனந்தமாக ஆடி வருகின்ற அற்புதமான காட்சியை நாம் அனைவரும் கண்டு ரசித்து வருகின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எங்கும் இந்த ஓம் சக்தி என்கின்ற நாமத்தையும் பராசக்தி என்கின்ற நாமத்தையும் சொல்ல சொல்ல அம்பாள் நமக்கு எழுந்தருளுகின்ற ஆனந்தமான அந்த காட்சியை நாம் பார்க்கின்ற போது வாழ்வினுடைய அத்தனை புண்ணிய பலன்களையும் நம்மால் பெற்றுப்பெற முடியும் என்பது இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினுடைய ஓர் அழகிய ஆனந்தமான செயல். நம்முடைய பலப்பட்டறை மாரியம்மன் மனித வாழ்க்கையில் நமக்கு அருளக்கூடிய அனைத்து நலன்களையும் அருளும் எளிமையான தேவியாக இந்த அற்புதமான அம்மாப்பேட்டையிலே எழுந்தருளி பல நூறு ஆண்டுகளாக பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகின்ற தெய்வமாக அவள் விளங்குகின்றாள். இந்த அம்பிகையினுடைய அருளை அறியாதவர்கள் சேலத்தில் ஒருவரும் இருக்க முடியாது. பல மாரியம்மன் ஆலயங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய பிரசித்தி பெற்ற இந்த மாரியம்மன் நோய்களை நீக்கக்கூடிய அம்பிகையாகவே இங்கே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றாள். மனித வாழ்க்கை.